ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பஃப் கை கேட்டிருக்காங்க. பஃப் கை வந்து இந்த மாதிரி பஃப் தான், ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்குனா மாதிரி வேணும்னு கேட்டிருக்காங்க. உடம்புக்கு வந்து வேற அளவு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கை வந்து போட்டால் வந்து அவங்க தூக்கிட்டு இல்லையா, லைட்டாக தான் கையோட சேர்ந்த மாதிரி தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ளீட் வந்து எப்படி வெட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு வந்து அவங்க 9 இன்ச்சு கை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கீழே தையலுக்கு விட்டுருவோம். தையலுக்கு விட்டுட்டு இது கீழே நம்ம பார்ட்ரு தான் இருக்குது இந்த சாரிக்கு. அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் விட்டால் போதும், ஏன்னா அடிச்சு திருப்பிக்கலாம் நம்ம. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது இதுதான் வந்து ரெடி அளவு, 9 இன்ச்சு ரெடி அளவு இல்லையா? இப்போ 9 இன்ச்சு ரெடி அளவு. இப்போது நம்ம இப்போ நார்மலாக இது நம்ம வைக்கிறதுக்கு நார்மல் கை வெட்டுற மாதிரி நம்ம வந்து மார்க் போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸ் இதுதான் கை கொடுத்துருக்காங்க, சாரி உடம்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம நார்மலாக எடுக்கிற கை வந்து நம்ம எப்பவும் போல் மார்க் போட்டுப்போம், சரிங்களா? இப்போ இது 1/2 இன்ச்சு தையலுக்கு, இது வந்து இங்கே வந்து ஆமல் ரவுண்டுக்கு, இது இங்கே ஒரு வந்து மின்ட்டு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி போட்டுக்கோங்க, சரியா? இப்போது இது 1/2 இன்ச்சு தள்ளி போட்டுக்கணும். இதை வந்து நம்ம எப்பவும் போல் கை வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டோமா? இப்போது இது வந்து நம்மளோட அளவு, நார்மல் ஃப்ளீட் இல்லாமல் இதோட அளவு. இப்போது இந்த நம்ம எக்ஸ்ட்ரா ஃப்ளீட்டை வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு 3லேருந்து 4 இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கணும். ஏன்னா வந்து பஃப் வந்து தூக்கிட்டு கேட்டிருக்காங்க. அப்போது இதுதான் வந்து அந்த அளவு, சரியா? இது இந்த அளவு. இப்போது இந்த மார்க் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மார்க்கை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மார்க் வந்து நம்ம வந்து இப்படி வர வச்சிடணும். இது ரொம்ப தூக்கிட்டு இருக்குன்னு இந்த மார்க் வந்து இப்படி வர வச்சிட்டோம்னா இது வந்து பஃப்னு தூக்கிட்டு வந்துடும். தைக்கும்போது நம்ம தைக்கும்போது ஃப்ளீட்டு இப்படி வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னா போடும்போது இப்படி வந்து பஃப் தூக்கிட்டு இருக்கும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஓகேவா? இப்படி தான் இருக்கும் நம்ம கட் பண்ணுறது. நார்மல் பெரிய நான் தச்சிட்டு இதை உங்களுக்கு நான் எப்படின்னு சொல்கிறேன், எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்படி தான் போடணும் நம்ம. இப்போ இதை வந்து ஆழெல்லாம் நம்ம கட் பண்ண வேணாம், சரியா? இப்போது இது வந்து கை சுற்றளவு வந்து 13 கொடுத்துருக்காங்க. அப்போது 13னா 7னா 14, 6 13, 6 வச்சா போதும். அவங்க இதான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன். இது வந்து நம்ம தையல் எக்ஸஸ் போடுற அளவு.
ஓகேவா? புரிஞ்சுதா? இதுதான். இது வந்து 9.5, இது எக்ஸ்ட்ரா 4 இன்ச்சு நம்ம போடுறோம். இது கை சுற்றளவு வந்து 13. ஓகேவா? இப்போ கட் பண்ணிடலாமா? இப்போது இது வந்து இது வரைக்கும் ஒரு அர்க்காத்து, இது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ளீட் வைக்கணும். சரியா? இது வந்து நான் கொஞ்சம் தான் அடிச்சு திருப்ப போகிறேன். இது ஒரு அவ்வளோதான். இது கை முடிஞ்சிச்சு. உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ நான் தச்சுட்டு நான் உங்களுக்கு அப்புறமா வீடியோ லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு தச்சது எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கை கட் பண்ணிட்டோம் இல்லையா, பேக்கு ஃப்ரண்ட்டும் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். பேக்கு கட் பண்ணுறதுக்கு, பேக்கும் ஃப்ரண்ட்டை கட் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல லைனிங் வந்து இதுமாரி வந்து கரை பக்கம் வந்து பாருங்க கீழே இருக்கணும், மடிப்பு சைடு நம்ம சைடு இருக்கணும். இங்கே வந்து இங்கே இங்கேயும் ஓப்பன் இருக்கணும். இப்போ நம்ம மடிக்க போகிறது நாலாக ஒன்றா போட்டு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். நாலானா நான் வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்றா கட் பண்ண போகிறேன். நான் பேக் கட் பண்ணிவிட்டு அப்புறமா நான் ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறதில்ல. இப்போ வந்து ரெண்டும் மடித்து போட்டு நான் கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இது வந்து அகலத்தோட அளவு இது. சரியா? இது அகலத்தோட அளவு, இது உயரத்தோட அளவு. உயரம் வந்து நம்ம ஷோல்டர் எடுத்துருக்கோம் இல்லையா, அங்கே ஷோல்டர் வச்சுருப்பாங்க இல்லையா, அங்கேருந்து 1/2 இன்ச்சு இங்கே மார்க் போட்டுடணும். வீடியோவில் போடுற மாதிரிலாம் 2 இன்ச்சு தையலுக்கு விட்டுடணும். இப்போ நம்ம இது அகலம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அகலத்தை வந்து இப்படி மடிச்சுக்கணும். சரியா? அப்படி மடிச்சுட்டு இதுதான் வந்து ரெடி அளவு இல்லையா. இப்போது இது வந்து பேக், இது வந்து ஃப்ரண்ட்டு. அப்போ நம்ம பேக்கை வந்து அப்படியே பின்னாடி மடிச்சுக்கணும். சரியா? பின்னாடி மடிச்சுட்டு இதுமாரி நல்லா வந்து சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சி விட்டுக்கோங்க. சரியா? இப்போது இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. பேக்குக்கு திருப்பி நான் உங்களுக்கு ஒயரை எடுத்துட்டு எவ்வளோ அளவு வருதுன்னு நான் பார்க்குறேன். இதுதான் வந்து ரெடி அளவு. சரியா? ஃபஸ்ட்டே மார்க் போட்டிருக்கணும், மடிச்சிட்டேன். இப்போது இது ரெடி அளவு மார்க் போட்டுமா. இப்போது இது பேக் அளவு. பேக்கை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
தையல் எக்ஸஸ் வேணும், அதனால அது வந்து எக்ஸஸாக வச்சுருக்கேன். சரியா? தெரியுதா வீடியோ? இப்போது முன்கழுத்து நம்ம வரைய போகிறோம். முன்கழுத்து இந்த கொக்கி இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவில் எப்படி பண்ணுறேனோ அது மாதிரி போட்டுக்கோங்க. ஷோல்டருக்கு மேலே தையல் விட்டுக்கோங்க. அப்புறம் இங்கே வந்து கொக்கி பக்கம் வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த அகலம் வந்து கரெக்டாக வரும். கழுத்தோட அகலம் வந்து கரெக்டாக வரும். இப்படி வந்து நீங்கள் மார்க் போட்டுக்கணும். சரிதா? க்ளீனாக இப்படி கழுத்தை வந்து மார்க் போட்டுக்கோங்க. அப்புறம் ஷோல்ட்ரு இங்கே இது வந்து நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து கை மட்டும் என்ன தெரியுமா உங்களுக்கு இறங்கியாமே வரக்கூடாது. அதனால் வந்து கரெக்டாக வச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து பப்பு தூக்கின மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம ஷோல்ட்ரு கீழே இறங்கிச்சுன்னா அந்த பப்பு தூக்குன மாதிரி வராது. அதனால் வந்து நம்ம வந்து கரெக்டான அளவு வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போ இது வந்து நார்மல் ரவுண்டு. அப்புறம் டாட்டுக்கு டாட் இப்படி பிடிச்சிருப்பாங்க இல்லையா, இங்கே மேலே தையலுக்கு விட்டுட்டு இப்போ இதுக்கு பட்டிக்கு துணி பத்தாது கீழே. நம்ம பட்டி எப்படி போகணுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை முடிச்சுட்டு இப்போது இந்த அளவு எடுத்துட்டோமா. இப்போ இந்த அளவு இருக்கிற தையலுக்கு நம்ம இங்கே பக்கத்தில் நம்ம கொக்கி பட்டிலாம் தைப்போம் இல்லையா, அதுக்கு தையல் விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு இது மார்க் போடணும். அப்புறம் இது வந்து இங்கே பட்டிக்கு இந்த மார்க் இங்கே கொக்கியிலேருந்து இங்கே பட்டி வச்சுருக்காங்களே அது ஒரு மார்க்கு. திருப்பியும் அங்கேருந்து கரெக்டாக இங்கே ஒரு தையல் வச்சுருக்காங்களே அதுக்கு ஒரு மார்க். இப்போது இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் நம்ம ஒன்றா சேர்க்கிறோம். இப்படி தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இப்போது ஃப்ரண்ட்டு முடிஞ்சிச்சு இல்லையா, இப்போ வந்து பேக் வந்து ரெண்டு இப்படி மண்ணாக மடிச்சுக்கோங்க. ஷோல்டருக்கு மேலே 1/2 இன்ச் தையலுக்கு விட்டுக்கோங்க. இது நம்ம ரவுண்டு போடும்போது லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். எவ்வளோ ரவுண்டு வேணும் மார்க்கு, ரவுண்டு வேணால் ரவுண்டு, பா வேணா பா, அது மாதிரி. இப்போ இவங்க ரவுண்டு தான் கேட்டிருக்காங்க. மார்க் பளிச்சுன்னு தெரியும் கொஸ்டின் திருப்பி போடுறேன். ஓகேவா? இப்போது இந்த டாட்லாம் வந்து நான் தைக்கும்போது பார்த்துப்பேன். உங்களுக்கு அப்படின்னா இது கரெக்டாக இதுக்கு நேராக வச்சுட்டு இந்த மார்க் எவ்வளவோ இங்கே இதுக்கு நேராக அதே மாதிரி இது வச்சுட்டு இந்த மார்க் எங்கே இருக்கோ அதுக்கு நேராக தான் இங்கே மார்க் வரணும்.
ஓகேவா? இப்போது நம்ம கட் பண்ணிடுவோம். சரியா? இப்போ வந்து நம்ம கட் பண்ண வச்சுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் இதே தான். சரிங்களா? நான் வந்து ஃப்ரண்ட்டும் எப்பவுமே நாலாக மடித்து போட்டு தான் கட் பண்ணுவேன், ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே. இதுமாதிரி 2 பீஸ் எடுத்து முதல்ல தனியாக கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஃப்ரண்ட்டு மட்டும், இது ஃப்ரண்ட்டுக்கு இது மாதிரி அர்க்காத் போட்டுக்கோங்க. உங்களுக்கு மார்க்கு தெரியணும் அப்படின்னா இங்கே ஒரு மார்க்கு திருப்பி வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது கட் பண்ணிட்டோமா? இப்போது ஃப்ரண்ட் நெக்கு, இப்போ ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணிட்டு பேக் நெக் கட் பண்ணுறப்ப இந்த நேராக கோடு இருக்குல்ல, அந்த கோடு வந்து இப்படி போட்டுக்கோங்க. அப்போ இந்த அளவு கரெக்டாக வந்துடும். இப்போது இது ரவுண்டு கழுத்து தான் போட போகிறோம். சரியா? உங்களுக்கு தெரியலன்னா ஸ்கேல் வச்சு இப்படி கோடு போட்டுட்டு அப்புறம் நீங்கள் ரவுண்டு வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் அகலமான ரவுண்டு தான், இது ரொம்ப அகலம் கிடையாது, நார்மல் ரவுண்டு. அவ்வளோதான். பேக் கட் பண்ணியாச்சா? இப்போது சைடு கட் பண்ணிக்கிறோம். சைடு கட் பண்ணி ஆமல் ரவுண்டு கட் பண்ணிக்கிறோம். நான் முன்னமே சொன்ன மாதிரி இது வந்து ஷோல்டர் வந்து ரொம்ப இறக்கி தைக்க போகிறது இல்லை, அதனால் வந்து கரெக்டாக இருக்கணும். பஃப் அப்போ தான் வந்து பார்க்க அழகாக இருக்கும். இது அர்ஜென்ட் ப்ளவுஸ் கொஞ்சம் தைச்சிட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோ தான் காட்ட முடியும், வீடியோ தான். இப்போ நான் இது ஆழம் கட் பண்ணிட்டேன், பேசிட்டு கட் பண்ணிட்டேன். இது இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து நம்ம இந்த ஆழம் கட் பண்ணுறோம். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தான் கட் பண்ணுவோம். சரியா? இதுல இருந்து இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம ஆழம் கட் பண்ணுறோம். எதுக்குன்னா இது ஃப்ரண்ட் வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. இது மாதிரி இருக்கும் நம்ம கட் பண்ணோம்னா. சரியா? இப்போ பட்டி எப்படி கட் பண்ணலாம்னு பார்க்கலாமா? ப்ளவுஸோட பட்டி எப்படி கட் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போது இது வந்து கட்டமாக ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போது இது எக்ஸஸ், நம்ம ப்ளவுஸில் கட் பண்ண எக்ஸஸ் தான். இப்போது இதை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, எவ்வளோ இது வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது மாதிரி வந்து இது மாதிரி செவ்வாகமாக இருக்கும். சரியா? இப்போது இது தச்சிருக்கோம் இல்லையா, இது தச்சிருக்காங்க பார்த்தீங்களா, பட்டி வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. தையலுக்கு இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் கொக்கி பட்டி தைக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுடணும் எக்ஸஸாக. இப்போது இது வந்து உங்களுக்கு மடிப்புக்கான தையல் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. துணி வந்து நம்ம இறுக்கத்தை வச்சு தான் நம்ம வந்து போடணும். இப்போ இவ்வளோ தான் இருக்குது. அப்போ ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்மளுக்கு இருந்தாலே போதும். எவ்வளோ வருது பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். சரியா? இப்போது இது வந்து நம்ம வந்து தையலுக்கு கூட போடுறதுக்கு நம்ம போட்டிருக்கேன். இப்போது இது வந்து நம்ம ரெடி அளவு. சரிங்களா?
சரி, நான் ஃபஸ்ட் திருப்பி மார்க் போடுறேன். இப்போது இது வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதுலேருந்து இங்கே ஒரு மார்க். அப்புறம் இது இருக்கு இல்லையா, இந்த சென்டர்லேருந்து இப்படி ஒரு மார்க். அப்புறம் இங்கே வந்து அதேமாதிரி லாஸ்ட்டாக வச்சு இங்கே ஒரு தள்ளி ஒரு மார்க். நான் தையலுக்கும் சேர்த்து 1/2 இன்ச்சு சேர்த்து விட்டுறேன். இப்போது இப்படி தான் போட்டுக்கணும். இப்படி போட்டால் பட்டி ரெடி. இங்கே தையலுக்கு நம்ம 1/4 இன்ச்சு விட்டுட்டோம். இது கீழே மடிப்புக்கு வந்து விட்டுட்டோம். அவ்வளோதான் இது. இப்போது அவ்வளோதான், இது பட்டி முடிஞ்சிச்சு. இப்போது இது நம்ம வச்சு பார்த்தோம்னா இதுக்கு எதுவும் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். சரியா? இப்படி தைக்கும்போது வச்சு மடிச்சு தைச்சிடணும் நம்ம. ஓகேவா? சாரியோட ப்ளவுஸ் தான் நம்ம வந்து அந்த லைனிங் கட் பண்ணோம் இல்லையா, அதை வச்சு நம்ம இதை வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ இதை முதல்ல சாரிலேருந்து ப்ளவுஸை கட் பண்ணிப்போம். இப்போது இதை நம்ம சாரி கட் பண்ணிட்டோமா. இப்போது இப்படி போட்டால் நம்ம கை கட் பண்ணிட்டு மீதி ப்ளவுஸுக்கு வருமானு பார்த்துக்கணும். செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒட்டு வராதான் பார்த்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒட்டு வரும் இல்லையா. உடம்பு வந்துட்டு செக் பண்ணிப்போம், அகலம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இவ்வளோ வருது. அப்போ கை வந்து மெயினாக நான் ஃப்ளீட் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, வருதான்னு செக் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா? அப்போ இங்கே வருது, அப்போ நம்மளுக்கு வரையலை. அப்போது இதெல்லாம் இப்படி நாளாக மடித்து போட்டு தான் கட் பண்ணிக்கணும். இந்த கையை வந்து கட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு வந்து சைடில் வந்து ஒட்டு தான் வரும். இப்போ நம்ம சைடில் மட்டும் இதுக்கு ஒட்டு வரும். இதுமாரி வந்து கையை கரெக்டாக வச்சுட்டு நம்ம இங்கே பாருங்க தையலுக்கு விட்டுருக்கோம். இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். நான் மார்க் போடாமல் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃப்ரண்ட் பேக் நம்ம மார்க் போட்டு கட்டுறேன். இது வந்து கை அப்படியே நம்ம போட்டுடலாம், ஈஸி தான். இப்போ இதுக்கும் அதே மாதிரி இங்கே ஒரு கட் பண்ணிக்கோங்க. இது நல்ல பக்கம் கெட்ட பக்கம் தெரியுது, ஏன்னா பெருசு பெருசாக இருக்குது, அதனால தெரியுது. அந்த தெரியலன்னா இது மாதிரி மார்க் போட்டுக்கணும். இப்போ இது நம்ம கட் பண்ணிட்டோமா. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போது பின்னாடி நம்ம லேஸ் தான் வைக்க போகிறோம். அதனால பின்னாடி பார்டர் வச்சா அழகாக தான் இருக்கும். நான் ரொம்ப டிசைன் பண்ணலை, அதனால வந்து நம்ம பார்டர் வச்சா அழகாக தான் இருக்கும். அதனால் நான் பார்டரும் சேர்த்து கட் பண்ணிக்கிறேன். Back side இப்போ இது பேக்குக்கு நான் ஏற்கனவே தையலுக்கு இவ்வளோ விட்டுருக்கேன். இது பார்டர் இருக்கிறதுனால வந்து நான் வந்து கவனிக்க பார்டர் இல்லை, நான் வந்து ஜாஸ்தி விட்டுட்டேன். ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். தைக்கும்போது வந்து நான் உள்ளே மடிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதுமாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம இது மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம் பார்க்கல அப்படின்னா நம்ம இது மாதிரிலாம் மாற்றிக்கணும். ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நிறைய வரும். நான் இது வந்து அப்படியே பேசிகிட்டே தான் வெட்டுறேன். நிறைய லைவில் வந்து நிறைய கட்டிங் வீடியோ போட்டிருப்பேன். சரி, இதுக்கு ஒரு பெரிய வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இது நம்ம ஒரு மார்க் போட்டு கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. லைனிங்கை போட்டு நான் பேசிக்கிட்டே அப்படியே கட் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ ரெண்டாக நம்ம சாரீ ப்ளவுஸ் ரெண்டாக போட்டு இதையும் கட் பண்ணிட்டோம், இதையும் கட் பண்ணிட்டோம். மார்க் எப்படி போட்டோம் பார்த்தீங்களா, அதே தான் ஈஸியாக. இது வந்து நம்ம வந்து பார்டர் இது வேணும், அதனால வந்து நான் வந்து இப்படி போட்டு கட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் பார்டர் இல்லைன்னா இந்த பக்கம் கூட ஃப்ரண்ட்டு போட்டு பேக் இந்த பக்கம் கூட போடலாம். சரி, ஃப்ரண்ட் இந்த பக்கம் போட்டு கூட பேக் போடலாம். பார்டர் இருக்கிறதுனால நம்ம இந்த பக்கம் போடுறோம். அவ்வளோ. மீதி இருக்கிறத வந்து இதுதான் பட்டிக்கு நம்ம எடுக்க போகிறோம். அப்புறம் நாட்டுக்கு இப்போ நான் உங்களுக்கு பட்டி இப்போ கட் பண்ணி காமிச்சேன் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம பட்டிக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை பட்டிக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே கட் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்களா? இதிலே போட்டிருந்தா இதுதான். இப்போ இதை நம்ம வந்து பட்டிக்கு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம லைனிங் கட் பண்ணோம் இல்லையா, அவ்வளோதான். ஆனால் உள்ள ஒன்றோ ரெண்டு பீஸ் வந்து நம்ம லைனிங் கொடுக்கணும். அவ்வளோதான். நான் உங்களுக்கு ஃபினிஷிங் தைச்சிட்டு எப்படி வந்துச்சுன்னு காட்டுறேன். முடிஞ்சால் தைக்கிற வீடியோ காட்டுறேன், இல்லைன்னா உங்களுக்கு கை மட்டும் நான் உங்களுக்கு வந்து எப்படி தைக்கணும்னு சொல்லி காமிக்கிறேன். ஓகேவா? நீங்கள் அடிச்சு திருப்பிப்போம். இப்போது இது பார்டர் அளவுக்கு இருக்கு இல்லையா, சென்டர் வச்சுக்கோங்க. இது சென்டருக்கு நம்ம இங்கே கட் பண்ணிக்கிறோம். இதுமாரி வந்து கரெக்டாக அடிச்சு திருப்பிறதுக்கு பார்டருக்கு கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. இப்போ லைனிங் வந்து நான் வந்து மார்க் போட்டிருக்கேன், இது எவ்வளோ சொல்லிட்டு. ஸ்ட்ரெயிட் வச்சுட்டு லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டுட்டு இதை வந்து படிமான தையல் போடாம கூட போடலாம், போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இது நல்லா இப்படி தேய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு தையல் போட்டுருங்க. சுருக்கம் இல்லாமல் நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்படி வந்துச்சா? இப்போ நம்ம லைனிங்கை ஜாயின் பண்ணிப்போம். இது சைடில் வந்து நம்ம ஒட்டு தான் போட போகிறோம்.
இது நான் கை ஃப்ளீட் வச்சு மட்டும் தான் காட்ட போகிறேன். ஜாயிண்ட்டு உங்களுக்கு அப்புறம் வந்து ஃப்ளீட் வைக்கிறது மட்டும் தான் காட்ட போகிறேன். இப்போ வந்து தச்சுட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் காட்டுறேன். ஓகேவா? கை தைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளீட்டுக்கான அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதுதான் நம்ம ஃப்ளீட்டுக்கான அர்க்காத். இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து நம்ம ஃப்ளீட் வந்து வச்சுக்கணும். கரெக்டாக இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளீட்டு இப்படி வச்சுக்கோங்க. திருப்பியும் இது வந்து கிட்ட கிட்ட ஃப்ளீட் வச்சுக்கோங்க. சென்டர் ஃப்ளீட் கரெக்டாக இங்கே கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சென்டர் வந்து கரெக்டாக வந்து நம்ம அங்கே தான் ஜாயின் பண்ண போகிறோம். அதனால அதான் சென்டர் ஃப்ளீட். இப்போது கிட்ட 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 வைக்கலாமோ நம்ம எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். ஆனால் அழகாக இருக்கணும் இல்லையா? அவங்க கொஞ்சம் கை வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் சுற்றளவு ஒரு 10 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கிட்ட கிட்ட வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து கொஞ்சம் கை கொஞ்சம் அகலமாக தான் இருக்கு அவங்களுக்கு. அதனால வந்து இப்படி தான் வரும். ஓகேவா? தைச்ச உடனே எப்படி இருக்கும் நான் தைச்சிட்டு கை தைக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக அப்படி தூக்கின மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பக்கம் வந்து. இப்போ இதுக்கு லேஸ் வச்சிருவோமா? லேஸ் வந்து இப்போது இதுக்கு கீழே வந்து கல் வச்சுட்டு மேலே வந்து உங்களுக்கு பூ போட்டு ரெண்டு வைக்க சொல்லியிருக்காங்க. இப்போது இதை வந்து நம்ம கொஞ்சம் சென்டர் வச்சுக்கலாம் கரெக்டாக. நான் இங்கே வந்து சைடு ஜாயின் தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து நூல் மட்டும் லேஸ்க்கான நூல் மட்டும் மாற்றிக்கணும். எப்பவுமே லேஸ் கலருக்கான நூல் வந்து இங்கே எப்பவுமே மாற்றிக்கணும். அதே மாதிரி லேஸும் ரொம்ப எக்ஸஸாக வைக்க வேண்டாம். சைடில் எப்படினாலும் நம்மளுக்கு கட் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் வந்து பார்த்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இருக்குல்ல, இது தேவையான அளவுக்கு கட் பண்ணிப்போம். இது எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிப்போம். ரொம்பலாம் எக்ஸஸ் வேணாம். முதல்ல நான் இது மேலே வச்சிடறேன். சரிங்களா? மேலே வந்து இது மாதிரி பூ இருந்துச்சுன்னா கீழே பார்த்து வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். கரெக்டாக அந்த கோட்டுக்கு நேராக வச்சுக்கோங்க. இப்போ லேஸ் வைக்கும்போது தையல் மட்டும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி திக்காக இருக்குல்ல, தையல் வந்து நமக்கு ஒரு மாதிரி நகரவே நகராது. நான் இங்கே சைடில் ஒட்டு போட போகிறேன். அதனால வந்து லேஸ் வந்து நான் லாஸ்ட் வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுக்கணும். லேஸ் மடங்குது பாருங்க, அப்படி கொஞ்சம் பூ இருக்குல்ல, அந்த பூ மடங்குது. இது வச்சிட்டோமா. இப்போ அடுத்தது இது கரெக்டாக இது சென்டர் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. சென்டர்னா இது இப்படி வச்சுட்டு கரெக்டாக எது வேணுமோ அந்த அளவு நம்ம தேவை வச்சுக்கணும். ஊசி உடையும், கொஞ்சம் பார்த்து தைக்கணும். சரியா? கரெக்டாக ஓரமாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் தைக்கும்போது ஊசி உடையும், கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும் பார்க்கறது. இது லைனிங் நம்ம கட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம சைடில் வந்து ஒட்டு போட போகிறோம். அதனால் வந்து தைக்கும் போது இங்கே வந்து சைடில் உங்களுக்கு நான் டக்குன்னு இதை தச்சு காமிக்கலாம்னு சொல்லிட்டு தச்சு. இப்போ இது பஃப் கை வந்து நான் தச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து தூக்குன மாதிரி வரும் இல்லையா, அந்த பஃப் இது. இது வந்து ஸ்லீவ் ரவுண்ட் வந்து 13 இருக்குது. இப்போ நான் இன்னொரு கை வந்து உங்களுக்கு இதே தச்சு காமிக்கிறேன் வாங்க. இதுக்கு வந்து நம்ம ரெண்டு லேஸ் வைக்க போகிறோம் கைக்கு மட்டும். இப்போ இது முதல்ல லைன் வந்து ஏற்கனவே தச்சு வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இது வந்து சென்டர் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சென்டர் இதான் சென்டர் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் வந்து நம்ம இதை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி வச்சு சென்டர் வச்சு இப்படி ஜாயின் பண்ணணும். இப்படி வச்சு கரெக்டாக சென்டர் வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். அது வந்து வந்தால் உங்களுக்கு புரியாதுன்னா நான் வந்து இப்படியே சொல்கிறேன். இப்படி வச்சுட்டு கரெக்டாக வந்து இந்த பெண்டெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ திருப்பியும் இப்படி மடித்து வச்சுட்டு இப்படி கரெக்டாக அப்படி மடிச்சுக்கோங்க. சாரி, அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொரு தையல் போட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்க, இப்படி வரும் கை. இப்போ இது சைடு சென்டராக வச்சுட்டு இந்த ஷோல்டர் வச்சுருக்கோம்ல, சென்டராக வச்சுட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இது கைக்கு துணி பார்த்தோம்னா நம்ம ஒட்டு போட்டிருக்கோம் இல்லையா. இப்போது இது சென்டராக வச்சுட்டு ஜாயின் பண்ணுறோம். பஃப்பு சென்டராக வரணும்னா அதனால் வந்து நல்லா சென்டர் வச்சு தைக்கணும்.
தைச்சா எப்படி இருக்கும்?
ப்ளவுஸ் முடிஞ்சோடனே இந்த ஃபினிஷிங் தான் இருக்கும். மறக்காமல் என் சேனலை பாருங்கள். நிறைய லைவில் வீடியோலாம் போட்டிருப்பேன், கட்டிங் வீடியோ எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.